இப்போ பார்க்குறது இஸ்ரேலை பற்றி. இஸ்ரேல் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு சின்ன பையனை வந்து பாலஸ்தீன பகுதியிலிருந்து கைது பண்ணி கூட்டு போகிறாங்க விசாரணைக்காக. ஒப்பந்தங்கள் போட்டிருக்கு. என்ன ஒப்பந்தம்னா, அமைதி ஒப்பந்தம் அமெரிக்கா தலைமையில் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில். ஆனால் அதை மீறி பாலஸ்தீன பகுதியில் உள்ளே புகுந்து அந்த பையனை கைது பண்ணி போகிறாங்க. வீடியோ காட்சி தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி பார்க்குறது இஸ்ரேலை பற்றி. இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, லெபனானோட எல்லைக்குள்ளே போய் தாக்குதல் நடத்திருக்காங்க. அங்கே முக்கியமான ஆயுத ஸ்டோரேஜ் இருந்த இடத்தெல்லாம் தாக்குதல் நடத்தி அழிச்சதாக இஸ்ரேலிய வான் படை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்க்குறது ஹமாஸை பற்றி. நாங்கள் வந்து காசா பகுதியில் தான் இங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் எங்கேயும் வெளியேற மாட்டோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அமெரிக்க அதிபருக்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் இங்கே தான் இருப்போம், இங்கேருந்து எங்களை யாரும் வெளியேற்ற முடியாது, நாங்களும் வெளியே செல்ல மாட்டோம்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. காசா பகுதியில் ஏற்கனவே இஸ்ரேல் வந்து 58% வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. மிச்சம் இருக்கிற பகுதியில் தான் ஹமாஸ் இருக்கிறாங்க.
அடுத்து பார்க்குறது சவுத் ஆப்பிரிக்கா பற்றி. சவுத் ஆப்பிரிக்கா வந்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, இஸ்ரேலோட அதிகாரிகள் மீது ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை வந்து நீங்கள் திரும்ப பெறணும்னு சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு வந்து கேட்டிருந்தாரு. அதற்கு சவுத் ஆப்பிரிக்கா அதிபர் வந்து மறுத்துட்டாரு. அதெல்லாம் திரும்ப பெற முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க, அந்த வழக்கு நடக்க தான் செய்யும், உங்கள் அதிகாரிகள் உள்ளே போகத்தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சவுத் ஆப்பிரிக்கா வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாப்பா என்ன நடக்குன்னு.
அடுத்து பார்க்குறது இந்தியாவை பற்றி. இந்தியா என்ன செய்கிறாங்கன்னா, டிசம்பர் மாதம் வந்து ரஷ்யாவில் வந்து யூரியா தயாரிக்கிற பிளானட்டை வந்து அமைக்க போகிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக கருதப்படுது. இது அதுக்கப்புறம் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து டிசம்பர் மாதம் இந்தியா வராரு. அவர் வந்து அடுத்த சில நாளங்களில் இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாக உள்ளது. அமெரிக்காவோட கனவான இந்தியாவை வந்து ரஷ்யாவிடமிருந்து பிரிக்கிறதுங்கிறது வந்து நிறைவேறாமல் போயிடுச்சு. ஏன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் இந்த ஒப்பந்தம் மூலியமாக மேலும் நட்பை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. இதனால் அமெரிக்காவோட கனவு பகல் கனவாகவே போயிருச்சுன்னு சொல்லலாம். அடுத்து பார்க்குறது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பற்றி. ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருந்தா, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சீனாவை பற்றி குறை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சீனா அதிபர் வந்து என்கிட்ட வந்து ரஷ்யாவுக்கு நான் உதவ மாட்டேன், ஆயுதங்களும் தரமாட்டேன்னு சொன்னார். ஆனால் அவர் அப்படி செய்யவே இல்லை. அதற்கு நேர் எதிர்மாறாக ரஷ்யாவுக்கு உதவி செய்கிறாரு, ஆயுதங்களும் தராரு. ஆனால் உக்ரைனுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யலை அப்படின்னு சொல்லி உக்ரைன் அதிபர் வந்து ஜெலன்ஸ்கி வந்து சீன அதிபரை வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலான RS Karuppasamy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவும் வந்து உங்களை ரீச் ஆகும்.